ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லா மாதா பிதா குரு தெய்வம் எல்லாத்தையும் வணங்கிட்டுங்க. குலதெய்வ அருளோடையும் பெரியவங்க ஆசீர்வாதத்தோடையும் விநாயகர் துணையோடையும் முருகன் துணையோடையும் இந்த பதிவை ஆரம்பிக்கலாங்க. வணக்கம், குலதெய்வமே துணைங்க. இன்னைக்கு வந்து ஒரு பதிவு தாங்க. என்னுடைய நீண்ட நாள் ஆசை வந்து ஒரு ஒரு இதில் க படித்தவங்க படித்தது அப்படியே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்குது. இந்த ஆசையெல்லாம் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். உங்களோட இதெல்லாம் எந்த ஆசைன்னு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, சரிங்களா? நானும் இதெல்லாம் ட்ரை பண்ணுறேங்க. ஆனால் வாழ்க்கையில் சிலதெல்லாம் முடியவே மாட்டேங்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டுங்க இட்லி மாதிரி பளிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பேங்க. புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. அப்புறம் உள்ள ஒன்றும் இல்லாட்டினாலும் பூரி மாதிரி மகிழ்ச்சியாக உப்பு இருக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. ஓட்டை விழுந்தாலும் வடை மாதிரி கவர்ச்சியாக இருக்கணும்னு நினைப்பேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்புமா மாதிரி எல்லாத்துக்கும் அவசரத்துக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. பொங்கல் மாதிரி குலைவாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. எல்லாரும் அடிச்சு துவைச்சா கூட நம்ம பரோட்டா மாதிரி தாக்கு பிடிக்கணும்னு நினைப்பேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியாணி மாதிரி ஸ்டாராக இருக்கணும் நம்ம வந்து அப்படின்னு நினைப்பேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாதிரியும் எளிமையாகவும் இருக்கணும். ஜிலேபி மாதிரி சுற்றி வளைச்செல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் நூடுல்ஸ் மாதிரி சிக்கலாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேங்க. அடுத்து பீஸா மாதிரி இலி பொரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேங்க. அப்புறம் ஆப்பம் மாதிரி தொப்பையோடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இதெல்லாம் முடியுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா புட்டு மாதிரி உள்ளதெல்லாம் கொட்டக்கூடாது, நம்ம மனசுலையும் கொஞ்சம் வச்சுக்கணும்னு நினைப்பேங்க. எப்பொழுது கேசரி மாதிரி இனிமையாக பேசணும்னு நினைப்பேங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பாயாசம் மாதிரி விசேஷமாகவும் இருக்கணும் இல்லையா அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் அப்பளம் மாதிரி கை கொடுக்கணும், ஆறுதலாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவியல் மாதிரி அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. ஃப்ரூட் சாலட் மாதிரி சக்தியோடையும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி கூலாகவும் இருக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிகிரி காப்பி மாதிரி நம்ம வாழ்க்கையும் மனத்தோடு இருக்கணும், மனம் மணக்கணும்னு நினைப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மர சக் செக்கு எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது போல் நற்குணத்தோடு இருக்கணும்னு நினைப்பேங்க. இதெல்லாம் வந்து சோத்தோடையும் சேர்த்து சாப்பாட்டோடையும் சேர்த்து, சாப்பாட்டுக்கு சம்மந்தப்பட்டிருந்தாலும் சாப்பாடு தானேங்க வாழ்க்கை, அதோடு சேர்த்து இதெல்லாமும் என்னோட ஆசையாக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்குது, இதெல்லாம் முடியுமா அப்படின்றதும் ட்ரை பண்ணுங்க. எனக்கு இதெல்லாம் நீண்ட நாள் ஆசைங்க. எல்லாரோடையும் எப்பயுமே பகைமை இல்லாமல் நட்புறவோடு இருக்கணும்னு. உங்களுக்கு என்ன ஆசைன்னு பாருங்களேன். இதெல்லாம் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பதிவு படிச்சிட்டு இருந்தாங்களா, அப்படியே பகிர்ந்துக்கலான்னு ஒரு ஆசையாக போயிடுச்சுங்க. இதுவும் என்னுடைய ஆசையில் ஒன்று தானுங்களே. இந்த இதில் அடுத்த ஆசை என்னன்னா, நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இந்த பதிவை வந்து எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்குவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் லைக் போடுவீங்க, ஹைப் பண்ணுவீங்கன்ட்டு ரொம்ப ஆசைப்படுறேங்க. நன்றிங்க, வணக்கங்க.